தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நேற்று மதுரையில அந்த பொதுக்கூட்டத்தில் பேசின பேச்சு வந்து பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்தியா முழுவதும் பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து நேற்று அவ்வளவு ஒரு மெச்சூர்டா பிரமாதமா பேசினாரு. அதாவது முதல் மாநில மாநாடு வந்து வியக்கத்தக்க வகையில் இருந்தது. ரெண்டாவது மாநில மாநாடு ஒன்பது மாசத்துல எப்படி நடத்த போறாரு, எப்படி முடிக்க போறாரு, யார் வருவான்னு பார்த்தா அந்த மாநாட்டை தூக்கி சாப்பிடுற அளவுக்கு இருபது லட்சம் பேருக்கு மேல வந்து நேற்று மதுரையை குவிஞ்சிட்டாங்க. அப்படி ஒரு பிரமாதமான மாநாடு நடத்தி காமிச்சாரு. மக்கள் வெள்ளம் தான், கடல் போல் இருந்த அந்த கட்சி தொண்டர்கள் ரசிகர்கள் மத்தியில ஒரு எழுச்சியான உரைய விஜய் நேற்று பேசினாரு. ரொம்ப பிரமாதமா பேச்சு இருந்தது. அதாவது அத்தனை பேரும் விட்டு வைக்கல. மேல வந்து மோடியில ஆரம்பிச்சு பாஜகவா ஒரு அட்டாக், அடுத்து பாத்தீங்கன்னா இங்க திமுக பயங்கரமான அட்டாக் திமுக மேல, அதிமுகவை விட்டு வைக்கல. அப்புறம் வந்து அவர் பிடித்தமான தலைவர்களை பத்தி பேசவும் மிஸ் பண்ணல. அதாவது எம்ஜிஆர் என்னோட மூச்சு எம்ஜிஆர் அப்படின்ட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த், எங்க அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி அவருடைய பிடித்த ரசிகர்களுடைய அந்த வாக்கையும் அன்பையும் சம்பாதிக்கிறோம். அப்புறம் எம்ஜிஆரை பிடிச்ச அத்தனை பேரும் தன்னை வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக பேசினாரு. அதுவும் இந்த ஸ்டாலின் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா, நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உண்மையான நீங்க ஆட்சி பண்றீங்களா அப்படின்லாம் ரொம்ப போல்டா அடிச்சாரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் அந்த உரை வந்து நான் இன்னைக்கு சினிமாவை விட்டுட்டு இங்கே வரேன் அப்படின்னா வயசாயோ ரிட்டையர்ட் ஆயோ இல்லை அப்படின்னா மார்க்கெட் போயோ வரல. ஸோ சினிமாவில் பீக்லேருந்து இங்கே வந்திருக்கேன். காரணம் வந்து இங்கே ஒரு நல்ல ஆட்சி நடக்கலை, மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் வந்திருக்கேன் அப்படின்னு. தாமரையில் வந்து என்னைக்குமே தாமரையில தண்ணி ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி பிஜேபி ஒரு அட்டாக்கு. ஸோ மோடியோட வேலையெல்லாம் இங்கே பழிக்காதுங்கிற மாதிரி அவர் மேலே பயங்கரமான சடல். எங்களுக்கு வந்து கொள்கை ரீதியான எதிரி வந்து பாஜக, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக. அதை வந்து நேற்று அழுத்தம் திருத்தமா மீண்டும் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதிமுக மேலையும் எப்போதுமே லைட்டா தான் இருக்கும். நேற்றைய தினம் கொஞ்சம் அதிமுக மேலையும் அதிகப்படியான தாக்குதல் இருந்தது. அதாவது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு இந்த கட்சி எப்படி இருக்கு, யார் அதை பார்க்கிறா, அதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைன்னு சொல்லி அது ஒரு அட்டாக்கு. இது மாதிரி பயங்கரமா இருந்தது. ஸோ அதற்கு எல்லாரும் இந்த மாநாடு இவ்வளவு பெரிய சக்சஸா இவ்வளவு கிராண்டா நடத்தி முடிச்ச உடனே இன்னைக்கு அத்தனை தலைவர்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பிஜேபி அட்டாக்கு பதிலளிக்கிற தமிழிசை வந்து தாமரையில எப்போதுமே தண்ணி ஒட்டணுங்கிற அவசியம் இல்லை, தண்ணியில தாமரை முளைக்கும், ஸோ தாமரையோட பவரே அதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது எடப்பாடி வந்து இதுக்கு நேற்று காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்திலே பேசிட்டாரு. அதாவது வந்து இன்னைக்கு அவர் பேசுறாரு, ஸோ கூட்டத்தை பார்த்தோன்னா என்ன வேணா பேசிடலாங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அவர் மாதிரி வந்து நடிச்சு சினிமாவில் பணத்தை சம்பாரிச்சுட்டு இங்க அரசியல்ல வந்து இந்த பேச்சு பேசல. நாற்பது வருஷம் முன்னாடியே புரட்சி தலைவரால் கட்சியில இருக்கப்பட்டு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராகி ஒவ்வொரு பதவியிலையா உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை எனக்கு இந்த கட்சி நிர்வாகிகள் கொடுத்துருக்காங்க, அதிமுக தொண்டர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து விஜய் மாதிரி வந்து நாங்கள் ஒன்றும் மார்க்கெட் இல்லாமல் இங்கே வந்து சினிமாவுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதே போல வந்து அதிமுகவை சேர்ந்த அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் பேசுகிறப்ப இது எல்லாமே வந்து உடனே வந்து எம்ஜிஆரை பற்றி பேசினா இவர் எம்ஜிஆர் ஆகிட முடியாது, அதே மாதிரி அம்மா மாதிரியே செய்வீர்களா செய்வீர்களான்னு பேசினா இவர் அம்மாவாயிட முடியாது. இந்த உலகத்துல ஒரே ஒரு புரட்சி தலைவர் அப்படின்னா அது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மட்டும்தான். அதே மாதிரி இந்த உலகத்துல ஒரே ஒரு புரட்சி தலைவர் அப்படின்னா இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டுமல்லாமல் இது எல்லாமே ஒரு தேர்தல் யுக்தி, வாக்கு வங்கிகளுக்காக நடத்தப்படுற ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து இன்னைக்கு எம்பி ஆயிருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் நடிகருமான கமலஹாசனை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு ஏர்போர்ட்ல கேட்குறாங்க ரிப்போர்ட்டர்ஸ். அவரு உடனே அப்படியா, அவர் யாரையாவது பேர் சொல்லி குறிப்பிட்டு பேசினாரா, ஸோ கட்சி தலைவர்கள் பேரையோ ஏதாவது சொல்லி பேசியிருக்காரா, இல்லை வேற யாராவது பேர் சொல்லி கொடுத்துருந்தா சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் அப்படின்னாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்ச உடனே அவர் உடனே வழக்கமான கமல் அவர் ஸ்டைலில் வந்து அட்ரஸ் இல்லாத இதுக்கெல்லாம் நான் வந்து பதில் கொடுத்துருந்தா நல்லா இருக்காதுங்க, சாரி, அவர் வந்து என்னோட தம்பி அப்படின்ட்டு அவர் போயிட்டார். இதுக்கப்புறம் வந்து நேற்று தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய தேமுதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட இந்த மாதிரி எல்லாரும் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க. விஜயகாந்த் வந்து அவர் என்னோட அண்ணன், என்னோட மூச்சு, கேப்டன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு அவங்க ஒண்ணு அவர் ஒன்றும் தப்பா பேசலையே, அண்ணன் தான் சொல்லியிருக்காரு, அவர் தம்பி தானே, நாங்களும் அதானே சொல்றோம், விஜய் எங்க வீட்டு பையன், விஜய் குடும்பத்துக்கும் கேப்டனுக்கும் வந்து எவ்வளோ ஆண்டு கால நட்பு அப்படிங்கிறது எங்க ரெண்டு குடும்பத்துக்கு மட்டுமல்ல எங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்ச பல பேருக்கு தெரியும். கேப்டன் திரையுலகத்துல காலடி எடுத்த நாள்ல இருந்து எஸ்ஏசியோட அவ்வளவு நெருக்கமா இருந்தார். பதினேழு படம் தொடர்ந்து எஸ்ஏசி பண்ணியிருக்காரு. எஸ்ஏசிக்கு நன்றி கடன் பட்டிருக்காரு கேப்டன். அதே மாதிரி கேப்டன் வந்து விஜய்க்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தான் செந்தூர பாண்டி படமே பண்ணாரு. ஸோ எங்க ரெண்டு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் தான், அவர் பேசுனது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய கொள்கைகளையும் எங்கள் தலைமையும் ஏற்றுக்கொள்கின்ற எல்லா கட்சிக்கும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்பேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காருன்னு கேட்டப்ப நிச்சயமா அது அவருடைய கட்சியினுடைய கொள்கையையும் அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அது வந்து தேர்தல் கிட்ட வரும்போது நாங்க யாரோட கூட்டணி அப்படிங்கிறத பத்தி சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் கடைசியா வந்து கே என் நேரு, ஸோ இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், திமுகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன், அவர்கிட்ட கேட்குறாங்க, நேற்று விஜய் வந்து அவ்வளவு அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு சிஎம், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு.
இதெல்லாம் வந்து தரம் தாழ்ந்த ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் புதுசாக கூட்டத்தை பார்க்குறாரு, அதனால தான் அந்த பேச்சு பேசுறது. ஒரு நாற்பது ஆண்டு கால அரசியல் பயணத்தில் பல நெருக்கடிகளை சந்திச்சு, பலமுறை வந்து தேர்தலை சந்திச்சு, சட்டமன்ற உறுப்பினராகவும் மேயராகவும் அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் இன்றைய தினம் முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு பல்வேறு நல்ல திட்டங்களை இன்று நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி இவ்வளவு தரந்தாழ்ந்த ஒரு பேச்சு பேசுனதுக்கு வந்து நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். இதை வந்து எலெக்ஷன்ல நாங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணுவோம், எலெக்ஷன்ல இவங்களை வச்சு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி கிளீனா அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னா திமுகவினுடைய முழுமையான கோபத்துக்கு விஜய் ஆளாயிருக்காரு. அதுதான் உண்மை, நிதர்சன உண்மை. காரணம் வந்து இன்னைக்கு திமுக வந்து பல்வேறு இடங்கள்ல தமிழகம் முழுவதும் பாதி எலெக்ஷன் ஒர்க்கை முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ அவங்களோட டார்கெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல ஒரு நூற்றம்பது சீட் அடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை எய்ம் பண்ணி அவங்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தாண்டிட்டாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ இப்படி ஒரு இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான், இன்னைக்கு வந்து இந்த முழக்கம் வந்து இடி முழக்கமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு மட்டும் இல்லாமல், நான் அடுத்தது ஒவ்வொரு ஊர் ஊராக போய் மக்களை சந்திக்க போகிறேன், மக்கள்கிட்ட நேரடியாக பேச போகிறேன். நான் வந்து இவங்க எல்லாம் வந்து முதல்ல கட்சி ஆரம்பித்து வீட்டுக்குள்ளே போகிறத பற்றி தான் பேசுவாங்க. நான் ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்க எட்டரை கோடி மக்களுடைய ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நான் இருக்கேன். அவங்க ரேஷன் கார்டில் என் பேர் இல்லை, என் ரேஷன் கார்டில் அவங்க பேர் இல்லையே தவிர நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பம். இந்த வெற்றி ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. எல்லாரும் சொல்லுவாங்க நடிகர்னா கூட்டம் கூடும், எல்லாம் வாக்கா மாறுமா அப்படின்னு. நிச்சயமா சொல்றேன், இது எல்லாமே வாக்கா மாறும். அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு ஃபார்முலா மீண்டும் ஒர்க் அவுட் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி தான் எம்ஜிஆருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் நடந்த அந்த மிராக்கிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா விஜய் வந்து நிச்சயமா அந்த கூட்டத்தை வந்து காசு கொடுத்து கூட்டிட்டு வர முடியாது. எந்த ஒரு கட்சியாலையும், அதாவது இவ்வளவு காலமா இருக்கக்கூடிய திமுக ஆட்சி அதிமுக ஆட்சியில் இருந்திருக்காங்க, அவங்களே இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது. என்னதான் காசும் பிரியாணியும் கொடுத்தா கூட எல்லாத்தையும் விட்டுட்டு வரமாட்டாங்க. ஆனா இது வந்து விஜய்க்காக மட்டுமே சேர்ந்த கூட்டம். அப்படி ஒரு கூட்டம், ஒரு தானா சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டம் நிச்சயமா ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்தா அது பெரிய ஒரு இம்பாக்டை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும், அது மட்டும் நிச்சயம். ஸோ விஜய் நேற்று பேசுகிற பேச்சு எல்லாமே இந்தியா லெவலில் எதிரொலிச்சிருக்கு. நான் நேற்றுக்கே சொன்ன மாதிரி உலகமே உற்று நோக்கிய ஒரு மாநாட்டில் ரொம்ப சூப்பரான ஒரு பேச்சா இன்னைக்கு விஜய் பேசி ஒரு பெரிய தமிழக வரலாற்றில் வந்து ஒரு பெரிய நெருப்பை பற்ற வச்சுட்டாரு. அது இன்னைக்கு ஒரு காட்டு தீ போல பத்தி எரிஞ்சிட்டு இருக்க எல்லா அரசியல் கட்சி மனசுலையும் அது எப்படி வெடிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.